Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாடித்தோட்டம் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னுடைய மாடித்தோட்டத்தில் வந்து சில காய்கறிகளோட நிலைமை ப்ளஸ் வந்து இன்றைக்கி சில காய்கறிகள் வந்து அறுவடைக்கு வந்திருக்குங்க. அந்த அறுவடை பண்ணுற வீடியோ தான் நம்ம இந்த சேனல் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கும் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காராமணிகள் வந்து நல்லா அறுவடைக்கு வந்துடுச்சுங்க. ஸோ எல்லா காராமணிகளும் நான் அறுவடை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி காய்கறிகளுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுற மண் கலவை வந்து நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் போட்டிருக்கேங்க. நீங்கள் நீங்கள் பார்க்காதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வச்சுருக்க க காராமணி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அரை கிலோ அந்த மாதிரிலாம் எனக்கு கிடைக்காதுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து காய் தாங்க கிடைக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் செடியை கா காராமணி தான் வாங்கிட்டு வந்தேன். அது கொடி மாதிரி போயிட்டுருக்குங்க. ஸோ அதில் மேக்ஸிமம் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆறு செடி வச்சுருக்கேங்க. அதில் வந்து மூணு செடி வந்து பூ பூக்குது, ஆனால் காய் எடுக்காமல் விட்டுருச்சுங்க. ஸோ மீதி இருக்கிற மூணு செடியில் தான் எனக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காராமணி வருங்க. ஸோ நான் அதை அறுவடை பண்ணி எடுத்துட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ரெண்டு வெண்டைக்காய் செடி வந்து நல்லா வளர்ந்த செடியாக காய்கள் கொடுக்குற செடியாக இருக்குது. ஸோ அதில் இருக்கிற வெண்டைக்காய்களை அறுவடை பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து அறுவடை பண்ணுறாங்க. நமக்கு வந்து ஒரு அஞ்சு காய் கிட்ட வந்து கிடைக்கிது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெண்டைக்காயாக இருக்கட்டும், இல்லை காராமணியாக இருக்கட்டும், இல்லை வேறு எதனா காய்கறி செடி, அவரை செடி எதாக இருந்தாலுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு காயை வந்து விதைக்கி விட்டுருங்க. நீங்கள் அதுக்கு விதைக்கி விடும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் க நர்சரியில் போய் வாங்கணும்னு உங்களுக்கு அவசியம் இருக்காதுங்க. நீங்கள் இருக்கிற விதையை நல்லா வந்து காய வச்சு போடும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து க்ரோத் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காய் ஏன் விடக்கூடாது, ஃபஸ்ட்டு காய் தான் நான் விடணும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காய் வந்து நல்லா ஒரு வீரியமாக வருங்க. ஸோ அந்த விதையை நம்ம விடும்போது நமக்கு நல்லா வந்து காய் வந்து நெக்ஸ்ட் டைம் போடும்போது முளைப்பு திறமை வந்து அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பட்டன் ரோஸ் தான் பார்க்குறோம். இது வந்து நல்லா வந்து கொஞ்சம் செண்டு மாதிரி தான், பன்னீர் ரோஸ் மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்கு. நான் என்ன சைஸ் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு சாரி பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற க்ரோ பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். ஏன்னா ரோஸ் பிளான்ட்டுன்றதுனால நமக்கு வந்து கம்மியான இது தான் நான் வச்சுருக்கேன் நான். இதே நாட்டு ரோஸாக பன்னீர் ரோஸாக இருந்துச்சுன்னா நான் வந்து பெரிய க்ரோ பேக்கில் பெரிய டப்பில் அந்த மாதிரி தாங்க நான் வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் வந்து கம்மியான மண் இருந்தாலே நமக்கு போதும். எப்பயுமே ரோஜா பூக்களை வந்து செடியிலே விட்டுறாதீங்க. பறிக்க பறிக்க தான் உங்களுக்கு வந்து சைட்லேருந்து நிறைய துளிர்கள் வந்து மொட்டுக்கள் வரும். என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் எப்போவுமே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் தர ரோஜா செடி தான் பார்ப்பேங்க. பெங்களூர் ரோஸ் எப்போவுமே நான் வந்து ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேங்க. கண்டிப்பாக நீங்களும் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பூக்கள் இருந்தால் தான் பார்க்குறதுக்குமே நம்ம கண்ணுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும்.
ஒரு மாடி தோட்டத்துக்கு போனோடனே நமக்கு அந்த பூக்கள் இருந்தால் தாங்க நமக்கு அப்படியே பார்க்கும்போதே நமக்கு மாடி தோட்டம் போகணுன்ற ரொம்ப ஆசைகள் வரும். இல்லைன்னா வெறுமனே இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் அதிகமாக பூக்கள் தர ரோஜா செடிகளை வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். என்னென்ன ரோஜா செடிகள் நீங்கள் வாங்கணுன்றது உங்களுக்கு வீடியோ தேவைன்னா கண்டிப்பாக எனக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன ரோஜா செடிகள் என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வாங்கி வச்சுருக்கேன், என்னம்மா ரோஜா செடிகள் நீங்கள் வாங்கலான்றதை நான் சஜஸ்ட் பண்ணுவேங்க. ஸோ இதுவும் ஒரு வெரைட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிளையில வந்து ஒரு முப்பது நாற்பது வந்து பூக்கள் வந்து இருக்குங்க. நான் ஆல்ரெடி வச்சுருந்த செடி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் இந்த செடி வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை ஆக்சுவலாக. இதை வந்து நான் வந்து ட்ரீ ரோஸ்ன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து நர்சரியில் வந்து வேறு ஒரு பேர் சொல்கிறாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில ஒரு தேர்ட்டி ரோஸ் ஃபிஃப்டி ரோஸ் கிட்ட வந்து அதிகபட்சம் வந்திருக்கு. மேக்ஸிமம் இந்த மாதிரி கொத்து கொத்தாக வர ரோஸ் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து லேட்ரல் பிரான்ச்சஸ்லேருந்து நான் வந்து நமக்கு அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் அவ்வளோ பூக்கள் வைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சரிடா நம்ம வந்து எல்லா பூக்களையும் பறிக்கிறோம், மல்லியும் மொட்டுக்கள் இருக்க பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒட்டடை மாதிரி இருந்ததுங்க. சரி என்னன்னு கிட்ட போய் பார்த்தா அதில் வந்து புழுக்கள். கண்டிப்பாக வந்து இந்த மழை காலத்தில் வந்து புழுக்கள் வர ஆரம்பிச்சிருங்க. மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் நமக்கு வந்து மல்லி செடியை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பச்சை புழுக்கள் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் எப்படி கெஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பூக்களும் மொட்டுக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு ப்ரௌனிஷ் கலராக ஏதோ காட்டுறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி, அதாவது ஒட்டடை மாதிரி இருக்குங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சலாம். நான் அப்படி வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அதை பார்த்தோன்னே உள்ளே போயிட்டு புழுக்கள் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக புழுக்கள் இருக்கும். இல்லைன்னா முட்டையாக அதை எடுத்து இட்டு வச்சுட்டு போயிருக்குங்க. அதோடைய புழுக்கள் வந்து குட்டி குட்டியாகவும் இருக்கும், நமக்கு கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிளையை கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணி எரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த மல்லி செடியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜா. நான் பேபி பிங்க்லேயும் வச்சுருக்கேன், டார்க் பிங்க்லேயும் வந்து வச்சுருக்கேங்க. சாரி, இது நாட்டு ரோஸ் இல்லை, பன்னீர் ரோஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்து ரீசெண்ட் டேஸில் கொடுத்துட்ருக்கு. பன்னீர் ரோஸ்க்கும் நாட்டு ரோஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தாங்க லைஃப் டைம் இருக்கும், பூக்கள் வந்து கொட்டிடும். இதே நாட்டு ரோஸாக இருந்ததுன்னா என்ன, நமக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் வந்து கொட்டாதுங்க. நமக்கு செடியிலேயே இருக்கும், நம்ம பறித்து வச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் கொட்டாதுங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்த செடியில் நான் விதைகளை சேகரித்து வச்சு நான் வந்து எடுத்து போட்ட செடி தாங்க. சூப்பராகவே காய் கொடுத்தது லாஸ்ட் டைமு. அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்க்குறவங்க நீங்கள் போய் பாருங்கள். இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காவை நீங்கள் அப்படியே அந்த கத்திரிக்காவை அதிலே செடியிலே விட்டுருங்க. அது பழுக்கு எல்லோயிஷாக எல்லோயிஷ் கலராக மாறும், அதுக்கப்புறம் ப்ரௌன் கலராக மாறுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்து நல்லா விதைகளை வந்து நல்லா வந்து காய வச்சு அந்த விதைகளை நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பேக்கெட்டில் போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வருங்க. எப்போவுமே விதைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே வைக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிங்கன்னா நமக்கு வந்து ஒன் இயர் வரைக்கும் வரும். மேக்ஸிமம் வந்து நமக்கு சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கும் போது ஒன் இயர் வரைக்கும் வருங்க. அப்படி இல்லைன்னா அந்த சாம்பல் அந்த மாதிரி வேறு ஏதோ ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க, எனக்கு பேர் தெரிலங்க. அதெல்லாம் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது நமக்கு லைஃப் டைம் வந்து வருங்க விதைகளோட முளைப்பு திறன். நான் வந்து மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் தாங்க வைப்பேன். அதுக்குள்ளே நான் கத்திரிக்காய் செடியை வந்து நான் கத்திரிக்காய் இல்லைங்க எந்த விதையாக இருந்தாலும் நான் போட்டுருவேன். அடுத்து வந்து இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தாங்க இந்த செடி பிளான்ட் செடி வாங்கிட்டு வந்தேன். இதில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பூ கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் தான் சொன்னேன் பார்த்திங்களா, எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற மாடி செ மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நான் அதிகபட்சம் வந்து நிறைய பூக்கள் தர தான் வைப்பேன். அது பட்டன் ரோஸாக இருந்தாலும் சரி, பெங்களூர் ரோஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் பார்த்தாலுமே நமக்கு வந்து அதிக பூக்கள் தரது தான் நாங்கள் வைப்பேங்க. பெங்களூர் ரோஸ் நான் அதிகமாக வாங்க மாட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் நான் வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து மொட்டுக்கள் நிறைய துளுத்து வந்து துளுத்து வந்து மொட்டுக்கள் எடுத்துக்கிட்டே இருக்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கி இதே மாதிரி செடிகள் வாங்க. இந்த செடிகளை வாங்கிட்டு வந்ததுலேருந்து அதோடைய பூக்கள் அறுவடை பண்ணுற வரைக்கும் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே போய் நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நிறைய டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நமக்கு ஒரு ஒரு இருபது பூ முப்பது பூ நான் வந்து கிட்டத்தட்ட நாலு செடி வச்சுருக்கேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு தேர்ட்டி ரோ அதாவது தேர்ட்டி ரோசஸ் கிட்ட வந்துடும். ஒரு நாளைக்குன்னு சொல்லலைங்க, ஒரு வாரம் நான் சேர்த்தாப்புல நான் வந்து வச்சேன்னா எனக்கு வந்து தேர்ட்டி ரோஸ் கிட்ட வந்து வந்துடுங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் அஞ்சு ரோஸ் ஆறு ரோஸ் அதே எனக்கு வருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து முருங்கை மரத்தை ஈஸியாக வளர்க்கலாங்க. முருங்கை மரம் வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான ஒரு கீரை வகைங்க. முருங்கை இலையில் வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. முருங்கை இலை முருங்கைக்காயில் வந்து அவ்வளோ சத்து. நம்ம அயன் கண்டென்ட்டு அனிமிக்காக இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. இதில் வந்து ரத்த சோகை இருக்கிறவங்க, நமக்கு வந்து பார்வைக்கு, டயபிட்டிஸ்க்கு அந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் முருங்கை மரம் உங்கள் வீட்டில் இல்லைன்னா, மாடி தோட்டமோ வீட்டு தோட்டத்துலையும் இல்லைன்னா கண்டிப்பாக வீட்டு பக்கத்தில் யாருனா கிட்டே இருந்துன்னா ஒரு சின்ன கிளை வாங்கிட்டு வந்து, இல்லை அவங்க உடச்சி போடும்போது கூட நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா மழை காலத்தில் வந்து வைக்கும் போது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து துளுத்துரும். இதுக்கு பெருசாக மண் கலவெல்லாம் இல்லைங்க. நீங்கள் நார்மல் மண்ணில் நீங்கள் வச்சாலே உங்களுக்கு முருங்கைக்கீரை வந்துடும். தண்ணி மட்டும் ஊற்ற மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு கட்டு கீரை அளவுக்கு வந்திருக்கு. இதில் வந்து நிறைய இலை சுருட்டல் மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த இலைகளை நம்ம தூர போட்டுட்டு நல்லா இருக்க கீரையை மட்டும் பறித்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டுடலாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து பொரியல் பண்ணி தாங்க சாப்பிட்டேன். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை செடிங்க. தூதுவளை செடியும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான செடி தாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டு காடு மாதிரி, அதாவது தேவையில்லாத செடி மாதிரி நமக்கு ரோட்டோரங்கள்லாம் நிறைய வந்து வளர்ந்துட்டுருக்கதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேர் கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இதுக்கு பேர் வந்து தூதுவளைங்க. இது வந்து சளி, இருமல், காய்ச்சல் அதுக்கெலாம் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு மூலிகை வகை தாங்க இது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து முட்களாக இருக்கும். இதோடைய பூக்கள் வந்து நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா பழங்களும் இருக்கும். பழங்கள் வந்து இந்த டைம் வந்து காயாக இருக்குங்க. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள், பழுத்து போய் இருக்கும். இதில் இருக்க விதைகளையுமே நீங்கள் சேகரித்து வச்சு நீங்கள் வந்து போடும்போது அதுலேருந்து நமக்கு வந்து தூதுவளை செடி வந்து வருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து தூதுவளை செடியெலாம் வீட்டில் வளர்க்க பாருங்கள். இது கொஞ்சம் வந்து எனக்கு தாண்டி போய் வந்து இந்த செடியை பார்க்கறதுனால இதுக்கு புல்லெல்லாம் நான் பிடுங்காமல் விட்டுருக்கேங்க. அது ஒரு நாள் நான் ரெடி பண்ணணும். அது எனக்கு டைம் கிடைக்காதனால நான் ப்ராப்பராக அதை ரெடி பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி காராமணி வந்து நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா ஒரு மூணு செடி வந்து காய் எடுக்காமல் இருந்ததுன்ட்டு. அது என்ன அப்படின்ட்டு நான் யோசனை பண்ணி பார்த்தா சரி நம்ம கொடியாக விட்டு பார்ப்போம், பூக்கள்லாம் வருது, மொட்டுக்கள் வருது, ஆனால் காய் வரல. இது என்ன வகைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் சமையலுக்கு வாங்கின விதைகள்லேருந்து முளைச்ச செடி தாங்க இது. அதனால் வந்து சீக்கிரமாக காய் எடுக்கலையான்னு எனக்கு தெரில. க நர்சரியில் வாங்கிட்டு வந்தது எனக்கு சீக்கிரமாக காய் எடுத்துடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து கொடியாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு சரி செடியாகவே வளர்த்து பார்ப்போன்ற பிளான்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலக்கீரை வகைங்க. அதாவது நாங்கள் வந்து லிப்ஸ்டிக் செடின்னு சொல்லுவோம். இதில் இருக்கிற பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்குங்க, பிளாக் கலராக இருக்கும் மேலே. ஆனால் அது நமக்கு அமுக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து பிங்க் கலர் வரும். அதை நாங்கள் லிப்ஸ்டிக் மாதிரி லிப்லலாம் பூசி சின்ன வயசில் விளையாடி இருக்கோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி விளையாடி இருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் டைம் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க இலைகளை மட்டும் நம்ம பறித்து சமைக்கலாங்க. சிலது வந்து பூச்சிகள் வந்து இதில் ஓட்ட ஓட்டையாக பண்ணி வச்சுருக்கு. அது சரியில்லைன்னா நம்ம எடுத்து போட்டு நல்ல இலையை மட்டும் நமக்கு சமைக்கலாங்க. எல்லா செடியிலையுமே பார்த்திங்கன்னா அந்த புல் வந்து எப்படி தான் வளருதுன்னே தெரிலங்க. எத்தனை டைம் பிடுங்கி போட்டாலும் அந்த புல் வந்து வளராமல் இருக்கிறதே இல்லைங்க. ஸோ கண்டிப்பாக புல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பிடுங்கி போட்டுருங்க. மண்ணோட சத்துலாம் அது இழுத்துக்கும். இதை பார்த்தோன்னே எத்தனை பேர் கண்டுபிடிச்சிருக்கீங்க, எத்தனை பேருக்கு இந்த செடியை பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தொட்டாசிலிங்கின்னு சொல்லுவாங்க. அதாவது இலைகளை தொடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சுருங்கிடுங்க. அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கும். இந்த தொட்டாசிலிங்கை பற்றியும் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்கணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி போட்டேங்க. இந்த முள்ளங்கி செடிக்கு என்ன தான் பிரச்சனைன்னே எனக்கு தெரியலங்க. நல்லா தாங்க துளுத்து வந்தது. இப்போ லாஸ்ட் டைம் அறுவடை பண்ணப்பையும் எனக்கு வந்து நிறைய முள்ளங்கி எடுத்தது. அதுக்கான வீடியோவும் இருக்குங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த டைம் வந்து ஒரு பூச்சி மாதிரி வந்ததுங்க. அந்த பூச்சி வந்து நான் வந்து சரி கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன் நான். அது பூச்சி மாதிரி தெரியல, இதை சாப்பிட்டு இந்த மாதிரி இந்த செடிகளை அழிக்கிற பூச்சி மாதிரி தெரியலன்னு கேர்லெஸ்ஸாக விட்டேங்க. ஆனால் இலைகள்லாம் ஃபுல்லாக நாசம் பண்ணி விட்டுச்சு. சரி பிடுங்கி போட்டலான்னு பார்த்தா இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு முள்ளங்கி வைக்குது. சரி ஒரு வாரம் விட்டு பார்ப்போம், பெருத்துச்சுன்னா நம்ம வந்து அப்படியே விட்டுடலாங்க, நம்ம அதுக்கப்புறம் தேவையான அளவு அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே விட்டுருக்கேங்க நான். அதுக்கப்புறம் பார்த்தது பார்த்திங்கன்னா பாலக்கீரை, அதையுமே இலைகளை கட் பண்ணி விட்டுடலாங்க. அதே பூச்சி தான் அதுலேயுமே தாக்குதல் பண்ணியிருந்தது.
ஸோ வந்து நான் அதை அப்படியே விட்டுட்டேங்க. நாளைக்கு வந்து நம்ம வந்து அந்த இலைகளை பாதித்த இலைகள், பூச்சி தாக்குதல் இருக்கிற இலைகளை மட்டும் கட் பண்ணி விட்டு ஃப்ரெஷ்ஷான இலைகள் வருதான்ட்டு பார்ப்போம். பாலக்கீரைகளை இலைகள் மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம். வேரோட பிடுங்கி நம்ம சமைக்கணும்னு இல்லைங்க. ஏன்னா அது இலைகள் நம்ம கட் பண்ணி இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுக்கும் போது நம்ம வந்து உள்ளேருந்து துளுத்து வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதனால் நான் நாளைக்கு வந்து அதை கட் பண்ணிவிட்டு முதல் வேலையாக அதை பண்ணணும்னு இருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக நம்ம வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இருக்கிற நித்தியமல்லி செடியை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இதை நான் கீழே தாங்க வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் நான் மேலே வைக்கல. மேலே வச்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பூக்கள் தரலை. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரெண்டு முழம் அளவுக்கு நான் ரெண்டு செடி வச்சுருக்கேங்க. எனக்கு ரெண்டு முழம் மூணு முழம் அளவுக்கு வந்து பூக்கள் தரும். நிறைய பூக்கள் நான் பறிக்காமையே விட்டுருவேன். ஏன்னா எனக்கு மாடி தோட்டத்தில் நான் மாடியில் நான் ஏற்றிருக்கனால கீழே வந்து தொங்குற பூக்களை வந்து என்னால் பறிக்க முடியல. ஸோ மேலே இருக்க பூக்களை மட்டும் தான் பறிக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா இந்த ஆல்மண்ட் பூவையும் நான் ஏற்றி விட்ருக்கேன். இந்த எல்லோ கலர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மாடி தோட்டமோ வீட்டு தோட்டமோ வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லோ கலர் பூக்களை வந்து அதிகமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். பூக்களே மேக்ஸிமம் நம்ம வளர்க்கணும் பூச்செடிகளை. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் இந்த இந்த கொடி வகை இந்த செடின்னு இல்லைங்க, வேறு எந்த செடியாக இருந்தாலும் எல்லோ கலர் பூ வந்து வச்சிங்கன்னா அது வந்து பூச்சிகளை வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணும். அதாவது தேனீக்களையும் பட்டர்ஃப்ளைஸையும் பார்த்திங்கன்னா நல்லா அட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு அந்த தேனீக்கள் பட்டர்ஃப்ளைஸ்லாம் அதிகமாக நம்ம மாடி தோட்டத்துக்கோ வீட்டு தோட்டத்துக்கோ வரும்போது காய்கறி செடிகள் நம்ம வச்சுருந்தோம் இல்லை பழமரங்கள் வச்சுருக்கோன்னா நல்லா ஒரு பாலினேஷன் க நடக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விற்காதவங்க இதுக்கப்புறம் வந்து எல்லோ செடிகளை வந்து நல்லா வா கண்டிப்பாக வந்து வீட்டில் வைக்க ஆரம்பிங்க. நித்தியமல்லி செடி வந்து ரொம்ப சுலபமாக வீட்டில் வளர்க்கலாங்க. அதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன், கீழே போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. ஸோ இன்றைக்கான அறுவடைகள் வந்து அவ்வளோதாங்க. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கட்டை அளவுக்கு கீரை வந்திருக்குங்க, முருங்கைக்கீரை. இதில் நிறைய வந்து இலைகள் ஒரு மாதிரி டேமேஜாக இருக்கனால அதை எடுத்து போட்டால் கொஞ்சம் தான் வரும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலக்கீரை. இதில் வந்து இலைகள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். தேவையான இலைகளை பறித்து நம்ம வந்து இது கூட வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாங்க. அப்புறம் வந்து சிறுகீரை, அரைக்கீரை இதெல்லாம் நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குன்னா எல்லா கீரையுமே மிக்ஸ் பண்ணி மல்டி கீரையாக நம்ம சேர்த்து அது ஒரு கடைசல் மாதிரி நீங்கள் பண்ணி கூட குழம்பு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட வந்து இந்த மாதிரி தூதுவளை, கரிசலாங்கண்ணி, அப்புறம் வந்து அம்மான் பச்சரிசி, இந்த இலைகள்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு இலைகளை நீங்கள் அது கூட வந்து சேர்த்துட்டு நீங்கள் ஒட்டுக்கா சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தூதுவளை எடுத்திருக்கேங்க. தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா கஷாயம் வைக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கான அறுவடையில் வந்து பூக்கள் நிறைய கிடச்சிருக்குங்க நமக்கு. நல்லா ஒரு எல்லோயிஷ் கலர், அப்புறம் பிங்க் கலர். இது பூவே பாருங்களேன், ஒரு செண்டு அப்படியே நம்ம தலையில் வைக்கலாம், பறித்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் நித்தியமல்லி இருக்குது. அப்புறம் பேபி பிங்க்கில் நல்ல ஒரு பிங்க் கலரில் நமக்கு வந்து ரோசஸ் கிடச்சிருக்கு. அப்புறம் வெண்டைக்காய் ஒரு மூணு கிடச்சிருக்குங்க, காராமணி கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.